அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் கடன் பிரச்சனைகள் தீர வழிபட வேண்டிய தெய்வங்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சக்தி வாய்ந்த லட்சுமி நரசிம்ம பெருமாளை பௌர்ணமி பிரதோஷ காலத்திலும் சுவாதி நட்சத்திர காலத்திலும் பால், இளநீர், பன்னீர், தேன், மஞ்சள், சந்தனம், திருமஞ்சன பொடி, பச்சரிசி மாவு போன்ற அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்தும் துளசி மாலை சாத்தியும் வழிபடலாம். இந்த வழிபாட்டால் தீராத கடன் தொல்லைகள் தீரும், மனச்சங்கடங்கள் விலகும், பதவி உயர்வு கிடைக்காமல் இருப்போருக்கு விரைவில் பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு செல்ல காத்திருப்பவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் விரைவில் ஏற்படும். லட்சுமி நரசிம்மரின் காயத்ரி மந்திரத்தை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுக்கறேன். மறக்காம உங்களால முடிந்தால் அதை பாராயணம் பண்ணுங்க. மந்திரத்தை தினமும் பனிரெண்டு முறை சொல்லி வந்தால் பதவி உயர்வும் சகல நலன்களும் உண்டாகும். முக்கியமாக கடன் தொல்லைகளை செவ்வாய் என்ற கிரகமே பெரும்பாலும் குறிப்பிட்டு காட்டும். ஆதலால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து அருகிலுள்ள முருகன் சன்னதியில் மாலை வேளைகளில் பனிரெண்டு முறை பிரதட்சணம் செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர வேண்டும். முக்கியமாக கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை விரதமிருந்து தரிசித்து வந்தால் கடன்கள் தீர வழிவகைகள் பிறக்கும். கோவிலுக்குள் சென்று வழிபட்ட உடனேயே திரும்பி வந்து விடுதல் கூடாது. இரண்டரை நாழிகை பொழுதான ஒரு மணி நேரமாவது இறைவன் திருக்கோவிலில் இருந்து வழிபட வேண்டும். மேலும் திருக்கோவிலுக்குள் நுழைந்ததிலிருந்து யாரிடமும் எதுவும் பேசாமல் ஓம் சரவண பவாய நம என்ற கந்த சுவாமியின் திவ்ய மந்திரத்தை மனதில் சொல்லிக் கொண்டே இருப்பதன் மூலமாக ஒரு தெய்வீக அலை இயக்கத்திற்கு நம்மை நாமே ஆட்படுத்திக் கொள்ளலாம். அதன் விளைவாக மனதில் அமைதியும், அமைதியின் விளைவாக தெளிவான சிந்தனையும், அதன் விளைவாக காரிய தெளிவும் சங்கடங்களின் நிவர்த்தியும் உண்டாகி வளமான வாழ்வினை படிப்படியாக அடைந்து விடலாம். எல்லா கடன்களும் தீர என்ன பரிகாரம் என்று இப்பொழுது பார்க்கலாம். தினமும் காலையில் யோக நரசிம்மர் அல்லது லட்சுமி நரசிம்மர் படத்தின் முன் அகலில் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ருண விமோசன நரசிம்ம ஸ்தோத்திரம் ஆறு எட்டு மடங்காக நூத்தி எட்டு முறை தினமும் பாராயணம் செய்ய கடன் அடைபடும். கடனை செவ்வாய்க்கிழமை என்று திருப்பி செலுத்துவது உகந்தது. முக்கியமாக செவ்வாய் சனிக்கிழமைகளில் கடன் வாங்கக்கூடாது. இது தவிர மந்திர ராஜபத ஸ்தோத்திரம் தினமும் காலை மாலை பாராயணம் செய்தால் இன்னும் நல்லது. எனக்கு கடன் பிரச்சனை இல்லை, எதிர்காலத்தில் இந்த பிரச்சனை வரக்கூடாது என்று நினைப்பவர்களும் தினமும் ஒரு முறை படித்து வரலாம். நம்பிக்கையோடு படித்தால் நிச்சயம் பலனுண்டு என்று கூறி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளவையா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். மேலும் இந்த மாதிரியான கடவுள் வழிபாட்டால் உங்கள் கடன் அடைந்த அந்த ஒரு அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பரவாயில்லை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.